இன்றைக்கு என்னோட கேள்வி என்னன்னா, நோய் ஏற்படுது இல்லைங்களா? ஸோ இந்த நோய் வந்து காரணம் வந்து உடலா மனம்?
அப்படின்னா அது பசிச்சதுன்னா எதை கொடுத்தாலும் அது அது அதாவது என்னன்னா ஒரு கஞ்சியோ கூழோ எதை குடிச்சாலும் அதாவது உடல் வந்து திருப்தி அடையும். காமம், வன்மம், கொடூரம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இது மாதிரி நிறைய ஒரு உணர்வுகள் அடங்கியது தான் நம்ம தூங்க போகும்போது குழந்தைய திட்டாத, குழந்தைய அடிக்காத அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் சொல்றோம்னு நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது திட்டுறதோ அடிக்கிறதோ நடந்துச்சுன்னா அந்த உணர்வுலயே அந்த குழந்தை பண்ணும் அப்படின்றது வந்து மிகப்பெரிய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உணர்வு, மிக கொடூரமான உணர்வுன்னு சொல்லலாம். அதனால பாதிக்கப்படக்கூடிய உள்ளுறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பு தான் உள்ளுறுப்புகள்லேயே பெரிய உறுப்பு. அனைத்து ஆரா ஒலி நேயர்களுக்கு ஆரா பாபுஜியின் அன்பான வணக்கங்கள்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், வணக்கம்.
இன்றைக்கு என்னோட கேள்வி என்னன்னா, நோய் ஏற்படுது இல்லைங்களா? ஸோ இந்த நோய் வந்து காரணம் வந்து உடலா மனம்ங்களா?
இது ஒரு நல்ல கேள்வி. அதாவது ஒரு நோய் உருவாகுவதற்கு மிக முக்கியமான பிரதானமான காரணம் உடலாக இருக்குமா மனமாக இருக்குமானா, பெரும்பாலான நோய்கள் ஏற்படுவதற்கு மனம்தான் காரணம். உடல் என்பது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாவப்பட்ட ஒரு ஜென்மம் எது அப்படின்னா அது உடல் தான். ஏன் அப்படின்னா அது பசிச்சதுன்னா எதை கொடுத்தாலும் அது அது அதாவது என்னன்னா ஒரு கஞ்சியோ கூழோ எதை குடிச்சாலும் அது உடல் வந்து திருப்தி அடைஞ்சுக்கும். இப்போ தாகம் வருதுன்னா பாவம் அதுக்கு தண்ணி குடிச்சு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது திருப்தி அடைஞ்சுக்கும். அதுக்கு தூக்கம் வருதுன்னா போய் அசந்து தூங்குச்சுன்னா ஒரு உடம்பு திருப்தி அடைஞ்சுக்கும். அதுக்கு ஓய்வு வேணும்னா அப்படியே கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக சாஞ்சோம்னா அதுக்கு ஓய்வு வந்துடும். இது வந்து ரொம்ப சின்ன சின்ன விஷயத்தை கேட்டுக்கொண்டு நம்ம கூட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு, நம்ம ஆன்மாவோட பயணம் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இதை வந்து கெடுப்பது எது அப்படின்னா மனம்தான் கெடுக்கும். இப்போ நம்ம சாப்பிட்ருவோம், இது வந்து வயிறுக்கு ஆயிடுச்சு, ரைட்டு. ஆனா ஒரு வாசனை, அது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு வாசனை நமக்கு வருது, ஒரு நமக்கு பிடிச்ச ஒரு உணவோட வாசனை வருதுன்னா அதை போய் நம்ம சாப்பிட சொல்லுவோம். அப்போ இது யார் சாப்பிட சொல்றதுன்னா உடல் கேட்கல, மனம் கேட்குது. அப்போ மனம் கேட்டதுனால அது சில விஷயங்களை உடல்ல வந்து திணிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு உருவாகும் போது என்ன ஆகுதுன்னா உடல்ல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அப்போ உடல் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு 10% வச்சுக்கோங்க. ஆனா அந்த மனம் சார்ந்து ஏற்படக்கூடிய நோய்கள் தான் 90% மனதின் அடிப்படையில் தான் நோய்கள் தோன்றுகிறது. அப்போ யாருக்காவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம மனம் என்ன பண்ணும், ஓ இது நமக்கு வந்துருமோ, இந்த வயதுல வந்தா ஓ இதெல்லாம் செக் பண்ணிக்க சொல்றாங்களே, இது செக் பண்ணிக்கிறது நல்லதா அப்படின்ற மாதிரி நமக்கு அந்த மாதிரி சிந்தனைகள் வர ஆரம்பிச்சிடும். அப்படி வரும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய என்சைம்ஸா இருக்கட்டும், ஹார்மோன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் வேற வேற மாதிரி அது வந்து நார்மலா இருக்கலாம், இல்லை அப்நார்மலா செக்ரீஷன் மாதிரி மாறலாம், செக்ரீஷன் அதிகமாகலாம், குறையலாம். இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது நோயாக உருவாகுது. அப்போ உடலை விட மனம்தான் நோய்களுக்கு மிக முக்கியமான காரணம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, அப்போ மனம்னால தான் நோய்க்கு முக்கியமான காரணம்னு சொல்லிட்டு. அப்போ மனம்னால நம்மளுக்கு நிறைய உணர்வுகள் ஏற்படுது. அப்போ இது வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளை எப்படி பாதிக்குது?
இது வந்து உணர்வுகளால், அதாவது மனம்னு வந்தாவே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட உணர்வுகள் இருக்கு இல்லையா? அதாவது என்ன, துக்கம், சோகம், பயம், பதற்றம், காமம், வன்மம், கொடூரம், சந்தோஷம், மகிழ்ச்சி, இது மாதிரி நிறைய ஒரு உணர்வுகள் அடங்கியது தான் நம்மளுடைய மனம். இந்த மனம்னால நம்ம உடல் பாதிக்கப்படுது, நோய் உள்ளுறுப்பு பாதிக்கப்படுதுன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படும். இப்போ பயம் என்பது ஒரு விஷயம், மிக முக்கியமான விஷயம். பயத்தினால தான் நம்ம நிறைய பிரச்சனைகளை நம்மளே வந்து உருவாக்கிக்கிறோம் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். பயத்தினால தான் நம்ம ஓடி போறோம், பயத்தினால தான் நம்ம வந்து தற்கொலை செய்து கொள்கிறோம். இந்த மாதிரி பயம் என்ற ஒரு உணர்வு வச்சு இதை எடுத்துப்போம். இப்போ பயம் என்பது நல்லதானா, பயபக்தி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பயபக்தி இருக்கணும் ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா நல்லதுதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா தேவையில்லாத பயம் என்பது, தேவையில்லாத பதற்றம் என்பது நம்ம உடல்ல உள்ளுறுப்புகள்ல எந்த உறுப்பை பாதிக்கும் அப்படின்னா சிறுநீரகம்னு சொல்லக்கூடிய கிட்னியை தான் பாதிக்கும். அப்போ அந்த பயத்தால என்ன ஆகும்னா அடிக்கடி பயப்படுறான். இப்போ நல்லா இருக்கு அவனுக்கு, ஆரோக்கியமா இருக்கான் உடல், ஆனா மனம் மட்டும் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் பயம், எப்ப பார்த்தாலும் வந்து ஒரு பெரிய ஒரு பதற்றம், எப்ப பார்த்தாலும் சந்தேகம். இந்த மூணு உணர்வுகள் யாருக்கு நிறைய வெளிப்படுதோ அவங்க அது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய சிறுநீரகத்திலையும் ஒரு அதிர்வை உண்டு பண்ணும். சிறுநீரகத்துல அதிர்வு உண்டு பண்ணும் போது அதோட வேலையை முழுவதும் பண்ணாம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால சிறுநீரகம் சம்பந்தமான, கிட்னி சம்பந்தமான சில இஷ்யூஸ்லாம் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. அதனாலதான் பாருங்க, இது எதுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு புரிய வைக்கணும்னு சொல்றேன். இப்போ சிறுநீர், இப்போ அந்த பய உணர்வு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்போ அந்த பய உணர்வை அவங்களே எப்படி ஏற்படுத்திக்கிறாங்கன்னு சொல்றேன். குழந்தைகள் கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, நைட்டு தூங்க போகும்போது குழந்தைய திட்டாத, குழந்தைய அடிக்காத அப்படின்னு சொல்லுவோம். இது ஏன் சொல்றோம்னு நமக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அது திட்டுறதோ அடிக்கிறதோ நடந்துச்சுன்னா அந்த உணர்வுலயே அந்த குழந்தை பண்ணும். இது வந்து பயம். இந்த பயத்திலேயே அந்த குழந்தை வந்து தூங்கும்பொழுது என்ன ஆகும்னா பெட் வெட்டிங் சொல்லக்கூடிய, அதாவது படுக்கையிலேயே சிறுநீர் கழிக்கக்கூடியது வந்து நடந்துரும் அப்படின்றதுக்காக தான். அப்ப பாருங்க, திட்டுறோம், அடிக்கிறோம், இது ஒரு பய உணர்வை ஏற்படுத்துறோம், பயமுறுத்துறோம். இந்த பய உணர்வு போய் சிறுநீரகத்தை போய் அஃபெக்ட் பண்ணுது. சிறுநீரகத்தை அஃபெக்ட் பண்ணோன்னா அதோட ஜோடி உறுப்பான சிறுநீர் பையையும் அஃபெக்ட் பண்ணுது. அப்ப சிறுநீர் பையில இருக்கக்கூடிய அந்த சிறுநீர் இருந்தா அது வந்து வெளியேற்றப்படுது. அப்ப பயத்துல தான் ஒண்ணுக்கு போவாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். நிறைய படங்கள் நம்மளும் ஏற்படும், நமக்கும் ஏற்பட்டிருக்கும். அப்போ பயம் என்ற உணர்வு சிறுநீரகத்தை எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது. அதனாலதான் குழந்தைகளா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும், பெரியவங்க கூட நிறைய பெட் வெட்டிங் நடக்குதுன்னா சிறுநீரகத்துல சக்தி குறைபாடுன்னு அர்த்தம். இதுக்கு காரணம் தேவையில்லாத பயமும் பதற்றமும். அதனால நீங்க ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா மேற்கொண்டு பயம் பதற்றம் எப்போ ஏற்படுதுன்னா, நீங்க இரவு தூங்க போகும்பொழுது நீங்க வந்து மொபைல்ல யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த மொபைல்ல ஹாரர் ஃபிலிம் பாக்குறது, ரொம்ப த்ரில்லிங்கானது, ரொம்ப வந்து கொடூரமான படங்கள், கொடூரமான விபத்துகள், ஆபத்துகள், இதெல்லாம் பார்க்குற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை ஸ்டாப் பண்ணிடுங்க. இதை பழக்கமா இருக்கிறவங்க எல்லாருக்குமே பயம், பதற்ற உணர்வு கனவுகள் மூலியமாகவும் அதிகமா ஏற்படும். அப்ப கனவுகள் மூலியமாக ஏதாவது ஒரு கனவு நம்ம அது இமேஜா நம்ம ஒரு படமா கனவுல ஓடிக்கிட்டு இருந்தாலும் அந்த கனவு உடலையும், அது கனவு என்பது மனம் சார்ந்தது, அது உடலையும் தாக்கும். அப்போ சிறுநீரகத்திலையும் சிறுநீர் பையிலையும் சக்தி குறைபாடாகும், கிட்னி ரிலேட்டடான இஷ்யூஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் முழு பெரியவர் வரைக்கும் இந்த இரவு நேரங்களில் பயம், பதற்றத்தை ஏற்படக்கூடிய ஆபத்து, இந்த மாதிரி கொடூரமான வீடியோஸ்கள்லாம் தவிர்த்தோம்னா ரொம்ப சிறப்பான ஒரு அந்த சிறுநீரகத்தையும் சிறுநீர்ப்பையும் பாதுகாக்கலாம். அப்போ பயம், பதற்றம், சந்தேகம் அதிகமாக ஏற்பட்டால் சிறுநீரகம் பாதிக்கப்படும். இன்னொரு விஷயமும் இருக்கு, சிறுநீரகம் உடலளவில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் பயம், தேவையில்லாத பதற்றம், தேவையில்லாத சந்தேகமும் அதிகமாகும்ன்றதை நீங்க தெரிஞ்சுக்கணும்.
ஐயா, பயத்தை பத்தி ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அப்ப இதே மாதிரி கோபம் என்ற உணர்வுகள் இது வந்து எப்படி நம்ம உடலை பாதிக்கும்?
கோபம் அப்படின்றது வந்து மிகப்பெரிய, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய உணர்வு, மிக கொடூரமான உணர்வுன்னு சொல்லலாம். அதனால பாதிக்கப்படக்கூடிய உள்ளுறுப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பு தான் உள்ளுறுப்புகள்லேயே பெரிய உறுப்பு. அது என்ன உறுப்பு அப்படின்னா கல்லீரல்னு சொல்லக்கூடிய லிவர். கோபம் அடிக்கடி வருது அப்படின்னா கல்லீரல்ல பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்ப கல்லீரல்ல பாதிப்பு உண்டானவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். அப்போ கோபம் வரும்போது என்ன ஆகும்னா கண்ணு செவக்கும், கரெக்டுங்களா? கண்ணு செவக்கும், தாடையை கடிப்போம், கையை முறுக்குவோம். இந்த படங்கள்ல எல்லாம் பார்த்தோன்னா கோபம் வரும்போது கண்ணு செவக்கிறது, கையை இப்படி பண்றது, அப்படியே நரம்பெல்லாம் முறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு உடல் முழுக்க மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடியது கோபம் என்ற உணர்வு தான். இப்போ ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதிகமா கோவப்படுறீங்க அப்படின்னா கல்லீரல் பாதிக்கப்படும். ஏன்னா கல்லீரல் என்பது பெரிய உறுப்பு, 500க்கும் மேற்பட்ட வேலைகளை செய்யக்கூடியதுதான் லிவர், சரிங்களா? மிக முக்கியமான வேலைகள் செய்யக்கூடிய ஒரு லிவர். அது வந்து எப்படின்னா ஒரு பொதி சுமக்கும் கழுதை பார்த்து கேள்விப்பட்டிருப்போம். அது பாட்டு நீங்க எவ்வளோ வச்சாலும் நடந்து போயிட்டே இருக்கும், அது நீங்க ஒன்றும் பண்ண வேணாம். அந்த அளவுக்கு எவ்வளோ சுமையை சுமக்கணுமோ அவ்வளோ சுமையை சுமக்கக்கூடிய ஒரு உறுப்பு எது அப்படின்னா அது கல்லீரல். ஆனா அந்த சுமையை சுமந்துக்கிட்டே இருக்கு. ஆனா அது படுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த கழுதை படுத்துருச்சு அப்படின்னா மொத்தமும் காலி, எதுக்குமே பயனாகாது. அது ஒரே ஒரு கிளாண்டு தான், பெரிய கிளாண்டு. அது வந்து கிங் ஆஃப் கிளாண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ராஜ உறுப்புன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கல்லீரல்ல என்னென்னலாம் விஷயங்கள் பண்ணுமோ அதெல்லாம் இந்த கோபத்தால பாதிக்கப்படும். இப்போ வந்து கல்லீரல் வந்து நச்சுத்தன்மையை நீக்குது அப்படின்னா அதிகமாக கோவப்படுறவங்களுக்கு நச்சுத்தன்மையை நீக்காம போயிடும். அப்போ டாக்ஸிக் எல்லாம் உள்ள சுத்திட்டு இருக்கும், விஷம்லாம் உள்ள சுத்திட்டு இருக்கும். இப்போ கோபம் அதிகமா இருக்கு அப்படின்னா கெட்ட கொழுப்பு நல்ல கொழுப்பெல்லாம் இவர் தான் பேலன்ஸ் பண்ணுவார். இப்போ கோப உணர்வு அதிகம் போது இவர் இந்த வேலையை செய்யலைன்னா அப்போ கொழுப்புகள், கெட்ட கொழுப்புகள்லாம் போய் ரத்த நாளங்கள்ல போய் அடைக்கிறது, கொழுப்பு கட்டி வர்றது, கொழுப்பு அடைக்கிறது, இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இப்போ கோபம் அதிகமாக வர வர என்னன்னா டயபெட்டிக் சொல்றோம்ல, சுகர், இந்த சுகரோட லெவல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோபத்தின் மூலியமா நடக்கும். ப்ரெஷர்னா இந்த கோபத்தின் மூலியமா நடக்கும். அப்போ இந்த கோபம் உணர்வு வந்து கல்லீரலையும் கல்லீரல் சம்பந்தப்பட்ட அது கூட இணையா இருக்கக்கூடிய பித்தப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கால் பிளாடரையும் சக்தி குறைபாட்டுக்கு ஆக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உணர்வு வந்து இந்த கோபம் என்ற உணர்வு தான். அப்போ இந்த கோபம் வரும்பொழுது ரொம்ப சாந்தமான ஒரு நிலையை ஏற்படுத்திக்கணும். நம்ம சாந்தமான நிலையை ஏற்படுத்த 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 என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய அந்த உணர்வு, கோப உணர்வு குறையும் போது இந்த கல்லீரலோட சக்தி கூடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நீங்க ஒரு விஷயத்தை பார்க்க பிடிக்கல அப்படின்னா நீங்க கண்ணை மூடி உட்காந்துக்கலாம். ஒரு விஷயத்தை கேட்கவே முடியல அப்படின்னா நீங்க அதை கேட்க முடியாது, அது கோபம் வருது அப்படின்னா அதை ஸ்டாப் பண்றதுக்கு நீங்க கேட்க முடியாம அதை உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை மியூசிக்ஸ்ல அந்த மாதிரி கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். நீங்க அந்த இடத்துல இருந்தானே கோபம் வரும்னா கண்டிப்பா அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி போய்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பழக்கங்களை மேற்கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா கோபம் குறைய ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு என்னன்னா உங்களுக்கு பிடிக்காத நபர்களுடைய பேர் சொன்னாவே உங்களுக்கு கோபம் வந்தது இல்ல, அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த பேரை சொன்னாவே போதும் அப்படியே கோபம் ப்ரெஷர்லாம் ஏறும்ல. இது மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க வியூவர்ஸ். கண்டிப்பாக அதெல்லாம் வந்து நீங்க மனதை வந்து கொஞ்சம் பக்குவப்படுத்துங்க, கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை அதிகப்படுத்துங்க, அதிகமாக கண்களுக்கு வேலை கொடுக்காதீங்க. சரி, இதெல்லாம் இல்லை, நான் சின்ன வயசு, எனக்கு வந்து கோபம்லாம் வந்து சின்ன வயசாக இருக்கான், கோபம் நிறைய வருது அப்படின்னா அவன் கண்களுக்கு யார் ஒருத்தர் அதிகமாக வேலை கொடுக்குறாங்களோ அப்போது கல்லீரல் வந்து அஃபெக்ட் ஆகும். கண்களில் பார்க்க பார்க்க என்ன ஆகும்னா அந்த கண் எரிச்சல், கண்ணில் நீர் வடிகிறது, கண்ணில் வந்து ஏதாவது ஒரு கட்டி, கண்ணை சுற்றி கட்டிகள் ஏற்படுவது, இதை கண்ணுக்கு நீங்கள் அப்படியே வெறிச்சு ஃபோனையே பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, அப்போ அதிகமாக ஃபோன் பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கல்லீரல் சக்தி குறைபாடாகும், அவங்களுக்கு கோபம் நிறைய வரும். ஸோ அதனால குழந்தைகள் முதல் பெரியவர் வரைக்கும் கோபம் என்பது ஒரு மிக கொடூரமான ஒரு உணர்வு. ஸோ அதை குறைத்துக் கொள்வதற்கு உங்களுடைய ரிலாக்ஸேஷனை நீங்கள் பல வழிகளில் பண்ணலாம். அப்படி பண்ணும்பொழுது கல்லீரல் வந்து காப்பாற்றப்படும். நன்றி, மகிழ்ச்சி.